என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கனவிலும் நினைத்து பார்த்திடாத அதிசயத்தை இந்த வாராகி தாய் நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். நீ யாரை அழைத்து பேச வேண்டும் என்று உன் மனம் விரும்பும் நபரை மனதிற்குள் நினைத்து கொண்டே இதை கேட்டுவிட்டு போ. உன் மனதில் இருக்கின்ற அத்தனை நிகழ்வுகளையும் நான் நிஜமாக்குவதற்காக இந்த வாராகி தாய் வந்திருக்கின்றேன். உன் எண்ணத்திலும் செயலிலும் என்னை மட்டுமே வைத்து கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு இனி மிக பெரும் வெற்றி செய்தியை தான் கொண்டு சேர்க்கப் போகிறேன். விடுகின்ற விடியல் உனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, உன் மனதில் பிறக்கின்ற வழி என்னவென்று அறிந்து கொள்ளாமல் நான் இருப்பேனா? நான் வகுத்த பாதையில், நான் எடுத்த முடிவில் நீ உறுதியாக இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் சில சமயம் உன் மனம் தடுமாறுகிறது. எப்பொழுது தெரியுமா? உன் துரோகிகளை பார்க்கும்போது, உன்னை அவமானப்படுத்தியவர்களை பார்க்கும்போது நீ அப்போது நான் உன்னருகில் தான் இருக்கின்றேன், உன் மனதிற்குள் தான் இருக்கின்றேன் என்பதை மறுத்து விடுகிறாய். அந்த நேரத்தில் ஏனம்மா எனக்கு இவ்வளவு பெரிய சோதனை தருகிறாய் என்றெல்லாம் கேள்வி மேல் கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். நீ கேட்பதற்கான எல்லா உரிமையும் என்னிடத்தில் இருக்கின்றது. அதை நான் இல்லை என்று சொன்னது கிடையாது. ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி நான் உனக்கான வெற்றியில் பங்கெடுத்து கொள்கிறேன் என்று சொல்வது கூட இன்னும் அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். முழு ஆத்மாத்ம உணர்வோடு என்னை வழிபட்டு கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் இருப்பேனா? நீ யாரை பிரிந்து கொண்டு தவிக்கின்றாய்? யாரை பிரிந்து கொண்டு உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? அத்தனை விஷயத்திற்கும் விடிவு காலத்தை பிறப்பித்து உன் போராட்டத்தை முடித்து வைத்து உன் வாழ்க்கையை வளமாக்குவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். நடக்கப் போவதற்கு நானே முழுவதுமாக பொறுப்பேற்று கொள்ளும் போது யாருமே இல்லையே என்று வருந்தாதே. உனக்காக உன் தாய் நான் இருக்கும்போது நீ எப்பொழுதும் சந்தோஷத்தோடு மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதை சொல்வதற்காக வந்திருக்கும் போது மனமருந்தவே வேண்டாம். நடப்பதும் நடக்கப் போவதும் முக்காலத்திலும் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கும்போது உனக்கு பிடித்தவரை பற்றி நான் அங்கறியாமல் இருப்பேனா? நீ உன்னுடைய மனதிற்குள் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை அவர்களுக்கு புரிய வைக்கவும் அறிய வைக்கவும் இந்த வாராகி தாய் நான் வந்து விட்டேன். வெற்றியின் பக்கம் என் பிள்ளைகள் இருக்கும் போது, நீதி நேர்மையின் பக்கம் என் பிள்ளைகள் இருக்கும்போது அந்த தர்மம் பண்ணியதுதான் தவறானதாக இருக்கின்றதோ என்று என்னை கொள்ளாதே.
ஏனென்றால் உன்னை சுற்றி இருக்கும் சில நிகழ்வுகள் உன்னை அப்படி குழப்பிக் கொண்டிருக்கின்றது. அதனால் உன் மீது ஏதும் தவறில்லை. இங்கு அநியாயம் செய்தவர்களும் தவறு செய்தவர்களும் மட்டும்தான் நன்றாக இருக்கிறது போல் உன் கண்களுக்கு புலப்பட்டு கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, நான் உன் வெற்றி கனியை பறிப்பதற்கான நேரத்தை குறித்து விட்டேன். தற்காலிகமாக வேண்டுமென்றால் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் உன்னை வீழ்த்தியவர்களும் நன்றாக இருப்பது போல் தோன்றலாம். ஆனால் அவர்களின் அருகில் நெருங்க நெருங்க உனக்கான பாதையில் நீதான் நேர்மையாக இருக்கின்றாய் என்பது புரிய வரும். உனக்கு துரோகத்தையும் அவமானத்தையும் இழைத்துவிட்டு அவர்கள் நிம்மதியாக இருந்து விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் ஒரு பொழுதேனும் என் பிள்ளைக்கு அங்கு அவமானத்தை நான் விளைவிக்கப் போவதே கிடையாது. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம் என்று சொன்ன பிறகும் ஏன் தங்க பிள்ளையே மனதோடு வருத்தங்களை வைத்து கொண்டே இருக்கின்றாய்? எல்லா நிலையிலும் இப்படியே தான் என் அம்மையானவள் என்னை வைத்திருப்பாளோ? மனம் பதற்றமடைந்து கொண்டே இருக்கின்றதே. என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் எனக்கு மட்டும் என் தாயே இவ்வளவு வேதனை என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனை வேதனையும் தாண்டி என் பிள்ளைக்கான நிலையில் உண்மையாகவும் உறுதியாகவும் தெளிவாகவும் நான் வைத்திருக்கும் போது உனக்கு நல்லதை நம்பிக்கையூட்டும் வகையில்தான் பிறப்பித்து கொண்டிருக்கின்றேன். மனம் வருந்தாதே. சோதனைக்கான காலம் உனக்கு மட்டும்தானோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். எல்லோரும் எல்லா நிலையும் கடந்து வரத்தான் செய்கிறார்கள். அது ஒவ்வொரு நிலையை கடந்து வரும்போதெல்லாம் எவ்வளவு பெரிய பாடத்தை கற்று தேர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று அவரவர்களின் அனுபவத்தின் வாயிலாகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, உன் மனதில் பிறக்கின்ற எல்லா விஷயத்திற்கும் தீர்வு சொல்ல நான் உடனடியாக வரவில்லை என்பதுதான் உன் கவலை. ஆனால் நான் எப்படி நினைக்கின்றேன் தெரியுமா? என் பிள்ளைகள் எப்படி எந்த விஷயத்தை கையாண்டு கொள்வதில் திறமையாக இருக்கிறார்கள், எதில் பலவீனமாக இருக்கிறார்கள், எதில் பலமாக இருக்கிறார்கள் என்பதை தெரிய வைப்பதற்கும் புரிய வைப்பதற்கும் தான் சில காலத்தை எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். உன்னை செதுக்கி கொண்டு இருந்தேன் என்று சொன்னேன் அல்லவா? அதில் இறுதிக்கட்ட ஆயத்த பணிகள் வந்து விட்டது. இனி நடக்கப் போகும் தருணத்திற்கு நானே உனக்கான முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளும் போது உன் மனதை நீயாகவே அங்கு வருத்தப்படச் செய்யாதே. உனக்கு ஒவ்வொரு நாளின் விடியலிலும் உன்னை நான் அங்கு வெற்றி வாகை சூடுவதற்குத்தான் உன்னோடு சேர்ந்து கரம் பற்றி இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே, சற்றும் மனம் தளர்ந்து விடாதே. நான் உனக்கான பாதையில் தெளிவுபடுத்தி கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனமருந்தி கொண்டிருக்கின்றாய்? இப்போதெல்லாம் உன்னருகில் யாருமே இல்லை என்று சிந்திக்காதே.
நீ கஷ்டப்படுகின்றாய், நீ கவலைப்படுகின்றாய். அதனால தான் உன்னருகில் வருவதற்கு சில பேர் தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை பார்த்து வியக்கும் வண்ணத்தில் உன் வாழ்க்கையை வளமாக்கவும் செழிப்பாக்கவும் இந்த தாயானவள் நான் வந்து விட்டேன் என்பதை மட்டும் நிலைநிறுத்திக்கொள். யார் ஒருவர் உனக்காக பாடுபடுகிறார், நீ யார் மீது அக்கறையாக இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை நீ உறுதிப்பட முதலில் தீர்க்கமாக நம்பு. பார்ப்பதற்கெல்லாம் சிறு குழந்தைகள் ஆசைப்படுவது போல் நாம் பார்க்கின்ற பிரச்சனை பார்த்து பயப்படவும் கூடாது, பார்க்கின்ற விஷயத்தை அதிசயமாகவும் நடக்க நினைக்க கூடாது. எல்லாம் விதிப்படி நடக்கும் என்பதை தாண்டி இயல்பான விஷயம்தான் நமக்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. இதையும் தாண்டி நம் தாய் வாராகி நம்மை விடுவிக்க வந்துவிட்டாள் என்பதில் உறுதியாகவே இரு. வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் பிறக்கின்ற வழிகளை நான் அறிந்து விட்டேன். இனியும் நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நான் முடித்து தர அல்லவா வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு திருப்பத்திலும் எனக்காக யார் இருக்கிறார், யார் இருக்கிறார் என்று சிந்திக்கிறாய். இதோ உனக்காக ஒருவரை தயார்படுத்திவிட்டு தான் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். இனி வரப்போகின்ற காலமும் வரப்போகின்ற நேரமும் உனக்கான வெற்றி கனியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றது. யாருமே இல்லை என்று நினைப்பதை விட எல்லோரும் எனக்காக காத்திருக்கும் நிலையை என் தாய் வாராகி எனக்கு அனுமதி கொடுப்பாள். ஏனென்றால் என்னிடம் வெற்றி இல்லை, பணம் இல்லை, புகழ் இல்லை, பேர் இல்லை என்று தானே சென்றார்கள். அத்தனையும் என் உழைப்பின் பயனால் எனக்கு கிடைக்கத்தான் போகிறது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் நம்பு. எந்த ஒரு கடினமான பாதையில் நீ நடந்து வந்தாலும் அதில் என் தாய் வாராகி இருக்கும்போது எனக்கு இறுதியில் வெற்றியை மட்டுமே தருவாள் என்பதில் உறுதிப்பட நம்பு. என் பிள்ளையே, போகின்ற இடத்திலெல்லாம் உன் சூழ்நிலையை நீ பெரிதாக எண்ணிக்கொண்டே இருக்காதே. ஐயோ, எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது, எனக்கு மட்டும் இந்த விஷயம் நடக்கிறது என்று சிந்தித்து கொண்டிருக்காதே. யார் எந்த விஷயத்தில் என்ன சொன்னாலும் செய்தாலும் எனக்கான விஷயத்தை தெளிவுபடுத்த என் அம்மையானவள் இருக்கும்போது நான் எதற்காக மனம் வருந்த வேண்டும், நான் எதற்காக மனம் கலங்க வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. நீ நினைத்த காரியத்தை நான் அல்லவா, இந்த அம்மையானவள் அல்லவா நடத்தி தரப்போகிறேன். அதன் பிறகும் மன வருத்தங்கள் எதற்கு, அதன் பிறகும் மன கலக்கங்கள் எதற்கு? எல்லா செயலையும் உனக்கே உனக்கென்று உறுதுணையாக்க இந்த தாய் வாராகி வந்து இருக்கும்போது வெற்றி கனியை சுவைக்க நீ தயாராக இரு.
எந்த ஒன்றிற்காக நீ பாடுபட்டு கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றையே உன் கரம் பற்றி தருவதற்கு இந்த தாயானவள் நான் வந்து விட்டேன். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் பிறக்கின்ற சந்தோஷமும் உன் மனதில் பிறக்கின்ற ஆனந்தம்தான் எனக்கு தேவை. நீ கொடி கட்டி பறக்கப் போகும் தருணத்தை உருவாக்கி விட்டேன். இனி மனதில் எந்தவித சங்கடத்துக்கும் சஞ்சலத்துக்கும் இடம் கொடுக்காமல் நீ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பொறுப்பையும் கடமையும் செய்து கொண்டே இரு. இனி அத்தனை விடிவு காலத்தையும் நான் உனக்கு தருவதற்கு காத்திருக்கும் போது இதனால் பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் பலன் கிடைக்கப் போகிறது. உனக்காக உன்னவரையும் நான் தேடி வரச் செய்ய போகிறேன். நீ நம்பிக்கையோடு செயல்படு என் கண்ணின் மணியே. உனக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் நான் நடத்தி தருகிறேன். வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.